மாணவர்கள் அனைவருக்கும் வணக்கம். எட்டாம் வகுப்பு மாணவர்களுக்கான அரசு உதவித்தொகையுடன் கூடிய N M M S தேர்வு சாட் பகுதி கணக்கு பாடத்தில் ஏழாம் வகுப்பிலிருந்தும் எட்டாம் வகுப்பிலிருந்தும் தனித்தனி பாடங்களுக்கான மாதிரி வினாத்தாள்களின் விடை விளக்கங்கள் தான் நம்ம தொடர்ச்சியாக பார்க்க போகிறோம். இந்த வீடியோவில் ஏழாம் வகுப்பு கணக்கு மூன்றாவது பருவத்தில் முதல் பாடம் எண்ணியல். இந்த பாடத்திலிருந்து ஒரு இருபத்தைந்து மாதிரி வினாக்களின் விடை விளக்கங்களை பார்க்கலாம். Welcome to Mani Mathboard. மூன்றாவது பருவம் எண்ணியல் பாடத்தில் தசம எண்களை முழுதாக்கல், தசம எண்கள் மீதான செயல்பாடுகள் தான் இந்த பாடம் முழுமைக்கும் இருக்கும். முதல் கேள்வி, நாலு புள்ளி ஐந்து ஆறு ஏழின் பத்தில் ஒன்றாம் இடத்திற்கான முழுதாக்க மதிப்பு டேஸ். முதல்ல மாணவர்கள் தசம எண்களின் இடமதிப்பு கண்டிப்பாக தெரிஞ்சு வச்சுருக்கணும். தசம புள்ளி அப்படின்னா தசம புள்ளிக்கு இடதுபுறமாக முழு எண்களின் இடமதிப்பு, அதாவது எப்பயும் போல தான் ஒன்றுகள், பத்துகள், நூறுகள், ஆயிரங்கள் இந்த மாதிரி போயிட்டே இருக்கும். தசம புள்ளிக்கு வலதுபுறத்தில் பத்தில் ஒன்றுகள், நூறில் ஒன்றுகள், ஆயிரத்தில் ஒன்றுகள் அப்படின்னு இடமதிப்பு இருக்கும். இப்போ நமக்கு வினாவில் எப்படி சொல்லியிருக்காங்க, பத்தில் ஒன்றாம் இடத்திற்கான முழுதாக்க மதிப்பு. இப்போ இதில் இந்த தசம எண்ணில் பத்தில் ஒன்றாம் இடம் எதுன்னு பார்க்கலாம். தசம புள்ளிக்கு அடுத்த இடமதிப்பு தான், அதாவது அதுக்கடியில் நாம் ஒரு அண்டர்லைன் பண்ணிக்கணும். இப்போ அந்த இடமதிப்புக்கு முழுதாக்க மதிப்பு, அதாவது ஒரு தசம இட முழுதாக்க மதிப்பு அப்படின்னு நமக்கு கேட்டிருக்காங்க. இப்போ அண்டர்லைன் பண்ணிக்கிட்டோம். அதுக்கு அடுத்த டிஜிட் பாருங்கள், ஐந்து அல்லது ஐந்துக்கு மேலே இருந்தால் நம்ம அண்டர்லைன் பண்ண இடமதிப்பில் ஒன்று ஆட் பண்ணிக்கணும். ஆறுன்னு இருக்குது, கண்டிப்பாக அது ஐந்தை விட அதிகமாகத்தான் இருக்குது. ஸோ இதில் ஒன்று நம்ம ஆட் பண்ணிக்கணும். இப்போ நாலு புள்ளி இது ரெண்டையும் ஆட் பண்ணும்போது ஆறுன்னு வரும். ஸோ நாலு புள்ளி ஆறு என்பது தான் சரியான விடை. அண்டர்லைன் பண்ணதுக்கப்புறம் வலதுபுறமாக இருக்கிற இலக்கங்களை நம்ம விட்டுறணும். நாலு புள்ளி ஆறு என்பது சரியான விடை, ஆப்ஷன் ஒன்று. கேள்வி எண் இரண்டு, தொண்ணூற்றி ஒன்பது புள்ளி ஒன்பது ஒன்பது அஞ்சு இன் இரு தசம இட திருத்தம். அதே மாதிரி வினா தான், கொஞ்சம் வேறு மாதிரி கேட்டிருக்காங்க, அவ்வளோதான். இரு தசம இடம், தசம புள்ளிக்கு அப்புறம் இரண்டாவது தசம இடம், அதாவது நூறில் ஒன்றுகள் இடமதிப்பை தான் அப்படி சொல்லியிருக்காங்க. இது ஒரு தசம இட திருத்தம், அடுத்த டிஜிட் இது இரு தசம இட திருத்தம். இப்போ தசம புள்ளிக்கு வலதுபுறமாக இரண்டு தசம இடங்கள் தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ நமக்கு மூன்றாவதாக ஒரு தசம இடம் இருக்குது. அதனோட வேல்யூ எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா அஞ்சு. அஞ்சு அல்லது அதுக்கு மேலே போச்சுன்னா நம்ம அண்டர்லைன் பண்ணியிருக்கிற இடத்துல ஒன்று ஆட் பண்ணணும். இப்போது தொண்ணூற்றி ஒன்பது புள்ளி ஒன்பது ஒன்பது இது அஞ்சுன்னு வந்ததுனால ஒன்று நம்ம ஆட் பண்ணணும். ஆட் பண்ணும்போது ஜீரோ ஜீரோ மிச்சம் ஒன்று ஜீரோ ஜீரோ ஒன்று அப்படின்னு ஆயிரும்.
இந்த விடை மூணாவது ஆப்ஷனில் இருக்குது. அப்போ சரியான விடை ஆப்ஷன் மூணு. கேள்வி எண் மூன்று, அறுபத்தி நாலில் ஆறு புள்ளி நாலு சதவீதத்தின் ஒரு தசம இட திருத்த மதிப்பு. அறுபத்தி நாலில் ஆறு புள்ளி நாலு சதவீதம். இப்போ அறுபத்தி நாலில் ஆறு புள்ளி நாலு சதவீதம் எவ்வளோ அப்படின்றத நம்ம கண்டுபிடிக்கணும். இல் அப்படிங்கிறதுக்கு பதிலாக நம்ம பெருக்கல் குறி போட்டுக்கலாம். ஆறு புள்ளி நாலு சதவீதம். சதவீதம்னாவே அதனுடைய பகுதியில் நூறு இருக்கிறதாகத்தான் அர்த்தம். ஒரு எண்ணை பத்தாலேயோ நூறாலேயோ வகுக்கும்போது ரொம்ப ஈஸியாக வகுத்தரலாம். ஏன்னா இதில் நூறில் ரெண்டு ஜீரோ இருக்குது. இப்போ இரண்டு இலக்கங்கள் கழித்து புள்ளி வச்சுக்கலாம். இதை சுருக்கும்போது ஜீரோ புள்ளி ஆறு நாலுன்னு தான் கிடைக்கும். இப்போ ஜீரோ புள்ளி ஆறு நாலையும் ஆறு புள்ளி நாலையும் பெருக்குனா என்ன கிடைக்குது அப்படின்னு பார்க்கலாம். அறுபத்தி நாலு பெருக்கல் அறுபத்தி நாலு நாலாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு. இப்போ இங்கே ஒரு தசம இடம், இங்கே ஒரு இரண்டு இலக்கங்கள், அப்போ மொத்தமாக மூன்று இலக்கங்கள் கழித்து புள்ளி வைக்கணும். இப்போ நாலு புள்ளி ஜீரோ ஒன்பது ஆறு அப்படின்னு நமக்கு ஆன்சர் கிடைச்சிருக்கு. இந்த நம்பரோட ஒரு தசம இட திருத்தத்தின் மதிப்பு என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஒரு தசம இட திருத்தம் அப்படின்னா இந்த தசம புள்ளிக்கு அப்புறம் ஃபஸ்ட்டு இட மதிப்பு, அதாவது பத்தில் ஒன்றுகள். அதுக்கு அடியில் நம்ம அண்டர்லைன் பண்ணிக்கணும். அண்டர்லைன் பண்ணிவிட்டு அடுத்த டிஜிட்டை பார்க்கணும். அஞ்சு, அஞ்சுக்கு மேலே இருந்தால் அண்டர்லைன் பண்ண இடத்துல ஒன்று ஆட் பண்ணிக்கணும். இங்கே ஒன்பதுன்னு இருக்குது. இப்போ அஞ்சை விட அதிகமாக தான் இருக்குது. ஸோ கண்டிப்பாக ஒன்று ஆட் பண்ணணும். ஆட் பண்ணால் நமக்கு நாலு புள்ளி ஒன்று அப்படின்னு கிடைக்கும். இப்போ நாலு புள்ளி ஒன்று என்பது சரியான விடை ஆப்ஷன் இரண்டு. கேள்வி எண் நான்கு, நூற்றி தொண்ணூற்றி ஒன்பது புள்ளி ஒரு டேஸ் இருக்குது. பத்தில் ஒன்றுகள் இடமதிப்பில் டேஸ் இருக்குது. நூறில் ஒன்றுகள் இடமதிப்பில் ஐந்து இருக்குது. என் முழு எண்ணிற்கு முழுதாக்க மதிப்பு இரநூறு எனில் கோடிட்ட இடத்தில் வரும் எண் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. இப்போ முழு எண்ணிற்கு அப்படின்னா நம்ம ஒன்றுகள் இடமதிப்புக்கு முழுதாக்கணும். இந்த ஒன்பதுக்கு அடுத்த பத்தில் ஒன்றுகள் இடமதிப்பு கண்டிப்பாக என்னவாக இருக்கும்? ஒன்று ஆட் பண்ணியிருக்காங்க அப்படின்னாவே ஐந்து அல்லது ஐந்துக்கு மேலே தான் இருக்கணும். Zero less than five, four அப்படிங்கிறது லெஸ் தேன் ஃபைவ், த்ரீ அப்படிங்கிறது less than five, five or ஃபைவுக்கு மேலே இருக்கணும். இப்போ சிக்ஸ் அப்படிங்கிறது தான் இந்த இடத்துல வரும். சிக்ஸ் அப்படிங்கிறது இந்த இடத்துல வந்தால் தான் நாம் இந்த ஒன்றுகள் இடமதிப்பில் ஒன்று ஆட் பண்ண முடியும். ஒன்றுகள் இடமதிப்பில் ஒன்று ஆட் பண்ணால் தான் நமக்கு முழுதாக்க மதிப்பு இரநூறு அப்படின்னு கிடைக்கும். இப்போ சரியான விடை ஆறு, ஆப்ஷன் நான்கு. கேள்வி எண் ஐந்து, இரண்டு ப்ளஸ் ஜீரோ புள்ளி ஏழு நாலு அதனோட மதிப்பு என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. எல்லா முழு எண்களையுமே தசம எண்களின் வடிவத்தில் எழுத முடியும். இப்போ ரெண்டு அப்படிங்கிறது முழு எண் தான், தசம எண் வடிவத்தில் எழுதுனா ரெண்டு புள்ளி ஜீரோ அப்படின்னு எழுதலாம்.
அடுத்த தசம எண் ஜீரோ புள்ளி ஏழு நாலு. இந்த தசம புள்ளி நேராக வர்ற மாதிரி பார்த்துங்க, ரொம்ப எளிமையான கணக்கு தான். இதை கூட்டும்போது மேலே ஒன்றுமே இல்லை அப்படின்னா மேலே ஜீரோ கூட நம்ம ஆட் பண்ணிக்கலாம். நாலு ஏழு புள்ளி ரெண்டு. இப்போது ரெண்டு புள்ளி ஏழு நாலு என்பது சரியான விடை, ஆப்ஷன் மூணு. கேள்வி எண் ஆறு, இரு தசம எண்களின் கழித்தல். ஆறு புள்ளி ஜீரோவிலிருந்து மூணு புள்ளி எட்டு மூணை கழிக்கணும். இந்த இடத்துலையே செஞ்சிடலாம். வினாத்தாள்லேயே நம்ம விடைகளுக்கான குறிப்புகள் எழுதுவதற்கான காரணம் என்னென்னா, உங்களுக்கு என்எம்எம்எஸ் மெயின் எக்ஸாமில் ஒர்க் அவுட் பண்ணி பார்க்குறதுக்கு தனியாக பேப்பர்ஸ் கொடுக்க மாட்டாங்க. இப்போ வினாத்தாள்லேயே நீங்கள் பக்கத்தில் இருக்கிற இடத்த பயன்படுத்தி அங்கேயே நீங்கள் ஒர்க் அவுட் பண்ணி பார்க்கணும். அதுக்காக தான் நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணும்போதே கொஷின் பேப்பர்லேயே எழுதி காட்டுறோம். பாருங்கள், ஆறு புள்ளி ஜீரோ அதிலிருந்து மூணு புள்ளி எட்டு மூணை கழிக்கணும். மேலே நம்ம ஜீரோ போட்டுக்கலாம். ஜீரோவிலேருந்து மூணை கழிக்க முடியாது. ஸோ இந்த ஒன்றுகள் இடமதிப்பிலிருந்து நம்ம ஒன்று எடுத்துக்கலாம். பத்தில் ஒன்றுகளில் பத்தாயிரம். இப்போ பத்தில் ஒன்றுகள்லேருந்து ஒன்று வாங்கிட்டோம் அப்படின்னா இது ஒன்பதாயிரம், நூறில் ஒன்றுகளில் பத்தாயிரம். இப்போ பத்தில் மூணு போயிடுச்சுன்னா ஏழு, ஒன்பதில் எட்டு போயிடுச்சுன்னா ஒன்று, அஞ்சில் மூணு போயிடுச்சுன்னா ரெண்டு. ஸோ ரெண்டு புள்ளி ஒன்று ஏழு, ஆப்ஷன் இரண்டு. கேள்வி எண் ஏழு, மூன்று தசம எண்களை கூட்ட சொல்லியிருக்காங்க. ஜீரோ புள்ளி நாலு, ஜீரோ புள்ளி ஜீரோ ஜீரோ நாலு, நாலு புள்ளி ஜீரோ நாலு. அதை எழுதும்போது தவறு இல்லாமல் எழுதணும். தசம புள்ளி நேராக இருக்கிற மாதிரி பார்த்துக்கணும், அவ்வளோதான். தவறு இல்லாமல் இருக்கிறதுக்கு வேணால் நம்ம ஜீரோக்குள்ளே ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நாலு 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 புள்ளி நாலு. இப்போ நாலு புள்ளி நாலு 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 எங்கே இருக்குது? ஆப்ஷன் ஒன்றில் இருக்குது. கேள்வி எண் எட்டு, மூணு புள்ளி ஆறு கூட்டல் நாலு புள்ளி ஜீரோ ஆறு கழித்தல் நாலு புள்ளி ஜீரோ ஜீரோ ஆறு. இப்போ என்ன பண்ணலான்னா, இது ரெண்டும் மிகை தசம எண்கள் இல்லையா? இப்போ இது ரெண்டையும் நம்ம கூட்டிக்கலாம். இப்போ மூணு புள்ளி ஆறையும் நாலு புள்ளி ஜீரோ ஆறையும் முதல்ல ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நமக்கு ஏழு புள்ளி ஆறு ஆறுன்னு கிடைக்கும். அதிலிருந்து நாலு புள்ளி ஜீரோ ஜீரோ ஆறை மைனஸ் பண்ணிடலாம். நாலு புள்ளி ஜீரோ ஜீரோ ஆறு. இப்போ தவறு இல்லாமல் இருக்கிறதுக்கு மேலே ஒரு ஜீரோ ஆட் பண்ணிக்கலாம். நூறில் ஒன்றுகளிலிருந்து ஆயிரத்தில் ஒன்றுகளுக்கு நம்ம ஒன்று கொடுத்துடலாம். இப்போ இங்கே பத்துன்னு ஆகிடும். பத்தில் ஆறு போயிடுச்சுன்னா நாலு, இங்கே அஞ்சு தான் இருக்குது. ஸோ ஐந்து, ஆறில் ஜீரோ போயிடுச்சுன்னா ஆறே தான், தசம புள்ளி. ஏழில் நாலு போயிடுச்சுன்னா மூணு. இப்போ மூணு புள்ளி ஆறு ஐந்து நாலு, மூணு புள்ளி ஆறு ஐந்து நாலு சரியான விடை ஆப்ஷன் நாலு.
கேள்வி எண் ஒன்பது, இரு தசம எண்களின் கூடுதல் நாலு புள்ளி எட்டு ஏழு, அவற்றில் ஒரு தசம எண் மூணு புள்ளி ஒன்று ரெண்டு எனில் மற்றொரு தசம எண் டேஸ். N M M S தேர்வில் இந்த மாதிரி வினாக்கள் தான் அதிகமாக கேட்கப்பட்டிருக்கு. இப்போ ரெண்டு தசம எண்கள் நமக்கு என்னன்னு தெரியாது, அது ரெண்டையும் கூட்டினா நமக்கு நாலு புள்ளி எட்டு ஏழு கிடைக்குது. அதில் ஒரு நம்பர் கொடுத்துட்டாங்க, இன்னொரு நம்பர் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. இப்போ கூடுதலிருந்து ஒரு எண்ணை கழிச்சிட்டோம்னா நமக்கு மற்றொரு எண் கிடைக்கும் அப்படிங்கிறத முதல்ல நம்ம புரிஞ்சுக்கணும். இப்போ இதிலிருந்து இதை கழிக்கணும். நாலு புள்ளி எட்டு ஏழு, இதை நாலு புள்ளி எண்பத்தி ஏழுன்னு படிக்கவே கூடாது. தசம புள்ளிக்கு அப்புறம் வர இடமதிப்புகளை ஒவ்வொரு இடமதிப்பாக தான் நம்ம படிக்கணும். நாலு புள்ளி எட்டு ஏழுலேருந்து மூணு புள்ளி ஒன்று ரெண்டை மைனஸ் பண்ணிடலாம். ஏழில் ரெண்டு போயிடுச்சுன்னா அஞ்சு, எட்டில் ஒன்று போயிடுச்சுன்னா ஏழு, தசம புள்ளி நாலில் மூணு போயிடுச்சுன்னா ஒன்று. இப்போ ஒன்று புள்ளி ஏழு ஐந்து சரியான விடை ஆப்ஷன் இரண்டு. கேள்வி எண் பத்து, ஜீரோ புள்ளி ஜீரோ ஜீரோ ஒன்றை விட ஜீரோ புள்ளி ஜீரோ ஐந்து மூணு நாலு எவ்வளவு பெரியது? இப்போ கணக்கை மாற்றி சொல்லி பாருங்கள். நாலை விட அஞ்சு எவ்வளோ பெருசு அப்படின்னு கேட்குறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ இதுதான் பெரிய எண். இப்போ பெரிய எண்லேருந்து இந்த சிறிய எண்ணை கழித்து பார்த்தா தெரிஞ்சிடும். இப்போ இது பெரிய எண் அப்படிங்கிறத நீங்கள் முதல்ல புரிஞ்சுக்கணும். இப்போ ஜீரோ புள்ளி ஜீரோ அஞ்சு மூணு நாலு அதிலிருந்து ஜீரோ புள்ளி ஜீரோ ஜீரோ ஒன்றை கழித்து பார்க்கலாம். இங்கே வேணால் ஒரு ஜீரோ ஆட் பண்ணிக்கலாம். நாலில் ஜீரோ போயிடுச்சுன்னா நாலு தான், மூணில் ஒன்று போயிடுச்சுன்னா ரெண்டு, அஞ்சில் ஜீரோ போயிடுச்சுன்னா அஞ்சு தான், ஜீரோ புள்ளி ஜீரோ. இப்போ ஜீரோ புள்ளி ஜீரோ ஐந்து ரெண்டு நாலு பெருசு. எங்கே இருக்குது? ஆப்ஷன் ஒன்றில் இருக்குது. கேள்வி எண் பதினொன்று, முப்பத்தி நாலு புள்ளி ஏழிலிருந்து மூணு புள்ளி ஒன்று நாலு மற்றும் பன்னெண்டு புள்ளி ஏழு ஆகியவற்றின் கூடுதலை கழித்தால் கிடைப்பது. இப்போ முப்பத்தி நாலு புள்ளி ஏழுலேருந்து கழிக்கணும். எதை கழிக்கணும்? இது ரெண்டையும் கூட்டினா ஒரு ஆன்சர் வரும்ல, அதுதான் நம்ம கழிக்கணும். இப்போது முதல்ல இந்த இரண்டு தசம எண்களையும் கூட்டிக்கலாம். அதாவது மூணு புள்ளி ஒன்று நாலு பன்னெண்டு புள்ளி ஏழு கூட்டினா நாலு எட்டு தசம புள்ளி அஞ்சு ஒன்று, பதினஞ்சு புள்ளி எட்டு நாலை கழிக்கணும். மீண்டும் சொல்கிறேன், முப்பத்தி நாலு புள்ளி ஏழில் இருந்து இந்த இரு தசம எண்களின் கூடுதலை கழிக்கணும். கூட்டிட்டோம், எவ்வளோ? பதினஞ்சு புள்ளி எட்டு நாலுன்னு வருது. உங்களுக்கு கன்ஃபியூஸ் ஆகாமல் இருக்க அந்த இடமதிப்புக்கு நேராக நீங்கள் ஜீரோ ஆட் பண்ணிக்கலாம். இப்போ ஜீரோலேருந்து நாலை கழிக்க முடியாது. பத்தில் ஒன்றுகளிலிருந்து நம்ம ஒன்று கொடுத்துட்டோம்னா இங்கே பத்தாயிடும். இப்போ பத்தில் நாலு போயிடுச்சுன்னா ஆறு, இங்கே ஏழு இருக்காது, ஆறு தான் இருக்கும். ஒன்றிலிருந்து பத்தில் ஒன்றுகள் பத்து முறை இருக்குது. ஸோ பதினாறில் எட்டு போயிடுச்சுன்னா எட்டு, இங்கே மூணு தான் இருக்கும். மூணில் ஐந்து போகாது.
பத்துலேருந்து ஒரு பத்து எடுத்துக்கலாம். இப்போ பதிமூணு ஒன்றுகள் இருக்கும். பதிமூணு ஒன்றுகளில் ஐந்து போயிடுச்சுன்னா எட்டு, ரெண்டில் ஒன்று போயிடுச்சுன்னா ஒன்று. இப்போ பதினெட்டு புள்ளி எட்டு ஆறு சரியான விடை ஆப்ஷன் நாலு. கேள்வி எண் பன்னிரெண்டு. ஒருவர் முதல் நாள் இரண்டு புள்ளி நாலு கிலோமீட்டர் தூரமும் இரண்டாம் நாள் முந்தைய நாளை விட எட்நூறு மீட்டர் அதிக தூரமும் பயணித்தார் எனில் இரண்டாம் நாள் பயணித்த தூரம் எவ்வளவு? இப்போ முதல் நாளில் அவர் பயணம் செஞ்ச தூரம் ரெண்டு புள்ளி நாலு கிலோமீட்டர். இரண்டாம் நாள் எவ்வளோ பயணம் செஞ்சுருக்காரு? இன்டைரக்டாக கொடுத்துருக்காங்க. முந்தைய நாளை விட, அதாவது ரெண்டு புள்ளி நாலு கிலோமீட்டரை விட எட்நூறு மீட்டர் தூரம் அதிகமாக பயணிச்சிருக்காரு. அப்போ ரெண்டு புள்ளி நாலில் நம்ம எட்நூறை கூட்ட முடியாது, ஏன்னா இது கிலோமீட்டரில் இருக்குது, இது மீட்டரில் இருக்குது. இப்போ மீட்டரை கிலோமீட்டராக மாற்றணும் அப்படின்னா ஆயிரத்தால் வகுக்கணும். எட்நூறை ஆயிரத்தால் வகுத்தீங்க அப்படின்னா ஜீரோ புள்ளி எட்டுன்னு கிடைக்கும். எட்நூறு மீட்டர் என்பது ஜீரோ புள்ளி எட்டு கிலோமீட்டருக்கு சமம். இப்போ ஜீரோ புள்ளி எட்டை தான் கூட்டணும். மொதல் நாள் வந்து ரெண்டு புள்ளி நாலு கிலோமீட்டர் போயிருக்காரு. ரெண்டாவது நாள் அதை விட கூடுதலாக ஜீரோ புள்ளி எட்டு கிலோமீட்டர் அதிகமாக போயிருக்காரு. இப்போ ஆட் பண்ணால் பன்னெண்டு மிச்சம் ஒன்று. இப்போ மூணு புள்ளி ரெண்டு கிலோமீட்டர் இரண்டாவது நாள் பயணம் செஞ்சுருக்காரு. மூணு புள்ளி ரெண்டு கிலோமீட்டர் சரியான விடை ஆப்ஷன் ஒன்று. கேள்வி எண் பதிமூன்று. மூணு புள்ளி ஜீரோ ஆறு பெருக்கல் ஜீரோ புள்ளி ஒன்று. எந்த ஒரு எண்ணையும் ஒன்றால் பெருக்கும்போது அதே நம்பர் தான் கிடைக்கும். இப்போ மூணு ஜீரோ ஆறுன்னு போட்டுக்கலாம். இப்போ தசம இடம் பாருங்கள், இதில் இரண்டு இலக்கங்கள் கழித்து புள்ளி இருக்குது, இதில் ஒரு இலக்கம், மொத்தமாக மூன்று இலக்கங்கள் கழித்து தசம புள்ளி விடணும். முழு எண் மதிப்பு எதுவும் இல்லாதனால அதை நம்ம ஜீரோன்னு போட்டுக்கணும். இப்போ ஜீரோ புள்ளி மூணு ஜீரோ ஆறு எங்கே இருக்குது? ஆப்ஷன் ரெண்டு. கேள்வி எண் பதினான்கு. ஒரு தவளை ஒரு குதியில், அதாவது ஒரு ஜம்பில் எவ்வளோ தூரம் தாவுதுன்னா மூணு புள்ளி ஐந்து சென்டிமீட்டர் தூரம் தாவியிருக்கு. எனில் பத்து முறை அவ்வாறு குதித்து அந்த தவளை கடந்த தொலைவு டேஸ். இப்போ என்ன பண்ணலாம்? மூணு புள்ளி ஐந்தை பத்தால் பெருக்கணும். இப்போ மூணு புள்ளி அஞ்சு பெருக்கல் பத்து. இப்போ இங்கே தசம புள்ளி இல்லை அப்படின்னு நீங்கள் நினச்சிக்கிங்க. முப்பத்தி அஞ்சை பத்தால் பெருக்குனா முந்நூற்றி ஐம்பது. இப்போ தசம புள்ளி வந்துருங்க. ஒரு இடம் கழித்து தசம புள்ளி வச்சுருக்கு. நீங்களும் ஒரு இடம் மதிப்பு கழித்து தசம புள்ளி வச்சிட்டிங்க அப்படின்னா முப்பத்தி ஐந்து அப்படின்னு கிடைக்கும். இப்போ முப்பத்தி ஐந்து சென்டிமீட்டர், அதாவது முப்பத்தி ஐந்து புள்ளி ஜீரோ சென்டிமீட்டர், ரெண்டு ஒன்று தான். சரியான உடைய ஆப்ஷன் மூணு. கேள்வி எண் பதினைந்து. ஜீரோ புள்ளி ஜீரோ ஜீரோ ரெண்டு பெருக்கல் ஜீரோ புள்ளி மூணுக்கு சமமானது.
இப்போ நம்பர்ஸ் மட்டும் எடுத்துக்கோங்க. ரெண்டு, இங்கே மூணு, இப்போ ரெண்டு மூணு ஆறு. இப்போ தசம புள்ளி எத்தனை இடங்கள் கழித்து தசம புள்ளி வைக்கணும் அப்படிங்கிறதுக்கு வந்துடலாம். இதில் ஒரு இலக்கம் கழித்து தசம புள்ளி வச்சுருக்கு. இங்கே ஒன்று ரெண்டு மூணு. இப்போ மொத்தமாக நான்கு இலக்கங்கள் கழித்து தசம புள்ளி வைக்கணும். நம்மக்கிட்ட இருக்கிறதே ஒரே ஒரு டிஜிட் தான். இப்போ முன்னாடி நம்ம ஆட் பண்ணிக்கணும். ரெண்டு மூணு நாலு, நாலு இடமதிப்புகள் கழித்து புள்ளி வச்சுக்கலாம். இப்போ ஜீரோ புள்ளி ஜீரோ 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 ஆறு சரியான விடை ஆப்ஷன் நான்கு. கேள்வி எண் பதினாறு, ஒரு தசம எண்ணை நூறால் பெருக்கும்போது தசம புள்ளியை டேஸ் இடங்கள் டேஸ் புறமாக நகர்த்துவோம். எத்தனை இடங்கள் வலதுபுறமாக நகர்த்தணுமா இடதுபுறமாக நகர்த்தணுமா அப்படின்னு நம்ம செக் பண்ணணும். இப்போ பாருங்கள், ஒன்று புள்ளி ரெண்டு மூணுன்னே இருக்குன்னு வச்சுக்கலாம். இது ஒரு தசம எண். இதை நூறால் பெருக்கும்போது என்னாகும்? தசம புள்ளி நூறால் பெருக்கும்போது ரெண்டு ஜீரோ இருக்கு இல்லையா? அப்போ ரெண்டு இடங்கள் கழித்து நம்ம அதுவும் வலதுபுறமாக கழித்து புள்ளி வைக்கணும். இப்போ நூறில் இரண்டு ஜீரோ இருக்கிறதுனால இரண்டு இடங்கள் கழித்து தான் தசம புள்ளி வைக்கணும். எந்த பக்கமாக போகணும்னா வலது பக்கமாக போகணும். இப்போ இரண்டு இடங்கள் வலதுபுறமாக, ஆப்ஷன் ஒன்று. அடுத்தது கேள்வி எண் பதினேழு, ஐந்து புள்ளி ஆறு பெருக்கல் மூணு புள்ளி நாலு கூட்டல் மூணு புள்ளி நாலு. இப்போ பிட்மாஸ் ரூல்ஸை தான் பயன்படுத்தணும். ஒரே கணக்குலேயே பெருக்கல் கூட்டல் வந்திருக்கு. பிட்மாஸ் ரூல்ஸ் படி முதல்ல பெருக்கலை தான் செய்யணும். பெருக்கல் என்பது ஐந்து புள்ளி ஆறு பெருக்கல் மூணு புள்ளி நாலு, ரெண்டையும் பெருக்கிக்கலாங்களா? ஐம்பத்தாறு பெருக்கல் முப்பத்தி நாலுன்னு நம்ம வச்சுக்கலாம். ஆறு நான்கு இருபத்தி நாலு மீதி ரெண்டு, ஐநான்கு இருபது, இருபது ரெண்டு இருபத்தி ரெண்டு, ஆறு மூணு பதினெட்டு மிச்சம் ஒன்று, பதினஞ்சு ஒன்று பதினாறு. இப்போ நமக்கு ஆன்சர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாலுன்னு கிடைக்குது. இப்போ நம்ம தசம புள்ளி வைக்கணும். அஞ்சு புள்ளி ஆறு மூணு புள்ளி நாலு, இங்கே ஒரு இடம் இங்கே ஒரு இடம், ஆக மொத்தம் இரண்டு இடங்கள் கழித்து தசம புள்ளி வைக்கணும். பத்தொன்பது புள்ளி ஜீரோ நாலு. இப்போ பத்தொன்பது புள்ளி ஜீரோ நாலில் நம்ம எதை கூட்டணும்? மூணு புள்ளி நாலை கூட்டணும். மூணு புள்ளி நாலு, அந்த தசம புள்ளி நேராக இருக்கிற மாதிரி பார்த்துக்கணும். நாலு நாலு தசம புள்ளி பன்னெண்டு மிச்சம் ஒன்று, இருபத்தி ரெண்டு புள்ளி நாலு நாலு, ஆப்ஷன் மூணு. கேள்வி எண் பதினெட்டு, ஒரு சிறுவனின் எடை இருபத்தி நாலு புள்ளி மூணு கிலோகிராம். அவன் தந்தையின் எடையானது சிறுவனின் எடையைப் போல ஒன்று புள்ளி ஐந்து மடங்கு எனில் தந்தையின் எடை. இப்போ மடங்கு அப்படின்னாவே பெருக்கணும்னு நமக்கு நல்லாவே தெரியும். சிறுவனின் எடை கூட ஒன்று புள்ளி ஐந்து மடங்கு என்பதை நம்ம பெருக்கிக்கணும். அதாவது இருபத்தி நாலு புள்ளி மூணு பெருக்கல் ஒன்று புள்ளி அஞ்சு பெருக்குங்க. ஐ மூணு பதினஞ்சு மிச்சம் ஒன்று, ஐநான்கு இருபது இருபத்தொன்று மிச்சம் ரெண்டு, ஐ ரெண்டு பத்து, பத்து ரெண்டு பன்னெண்டு.
ஒன்றால் பெருக்குனா அதே தான் வரும். இப்போ கூட்டிக்கலாம். இப்போ தசம புள்ளி வைக்கணும். மூவாயிரத்தி அறநூற்றி நாற்பத்தஞ்சு கிடச்சிருக்கு. தசம புள்ளி வைக்கணும். வலதுபுறமாக இருந்து தான் பார்க்கணும். வலதுபுறமாக இருந்து ஒரு இலக்கம், இங்கே ஒரு இலக்கம், ஆக மொத்தம் இரண்டு இலக்கங்கள். வலதுபுறமாக இருந்து இரண்டு இலக்கங்கள் கழித்து தசம புள்ளி வச்சுக்கலாம். முப்பத்தி ஆறு புள்ளி நாலு ஐந்து கிலோகிராம், ஆப்ஷன் நாலு. கேள்வி எண் பத்தொன்பது, ஐந்து புள்ளி ஆறு வகுத்தல் ஜீரோ புள்ளி ஐந்து. இதை எப்படி எழுதலாம்? ஐந்து புள்ளி ஆறு வகுத்தல் ஜீரோ புள்ளி ஐந்து. தொகுதி பகுதி ரெண்டுலேயுமே பார்த்தீங்கன்னா ஒரு இலக்கம் கழித்து தான் தசம புள்ளி வச்சுருக்கு. ஸோ ஒரு பின்னத்தை மேலே இங்கேயும் பத்தால் பெருக்குனா ஆன்சர் மாறாதுன்னு நமக்கு தெரியும். பத்தால் பெருக்குனா தசம புள்ளி வலதுபுறமாக ஒரு இடம் தள்ளிடும். ஸோ ஐம்பத்தாறு வகுத்தல் ஐந்து அப்படின்னு நமக்கு கிடைக்கும். இப்போ ஐம்பத்தி ஆறு ஐந்தால் வகுத்து பார்க்கலாம். ஒரு முறை இருக்குது, ஒரு அஞ்சு அஞ்சு கழிச்சுன்னா ஜீரோ, கழிச்சதுக்கப்புறம் ஒரு இலக்கம் எடுத்து எழுதணும் ஆறு, ஆறில் ஒரு முறை இருக்குது, மிச்சம் ஒன்று, மீதி ஜீரோ வர வரைக்கும் வகுத்து பார்க்கலாம். ஒன்றில் ஐந்து ஒரு முறை கூட இல்லை, அதனால் தசம புள்ளி வச்சுக்கிட்டு இங்கே ஜீரோ ஆட் பண்ணிக்கலாம். இப்போ பத்தில் அஞ்சு எத்தனை முறை இருக்குன்னா இரண்டு முறை இருக்குது. ரெண்டு அஞ்சு பத்து, மீதி ஜீரோன்னு வந்துருச்சு. இதோட நாம் ஸ்டாப் பண்ணிக்கலாம். இப்போ நமக்கு ஆன்சர் என்ன கிடச்சிருக்கு? பதினொன்று புள்ளி ரெண்டு. சரியான விடை ஆப்ஷன் நாலு. கேள்வி எண் இருபது, நாலு வகுத்தல் பத்து. ஒரு எண்ணை பத்தாலேயோ அல்லது பத்தின் மடங்குகளான நூறு ஆயிரத்தால் வகுக்கும்போது ஆன்சர் கண்டுபிடிக்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸி தான். இப்போ வகுத்தலில் பாருங்கள், பத்து, பத்தில் எத்தனை ஜீரோ இருக்குது? ஒரு ஜீரோ இருக்குது. வலதிலிருந்து இடதுபுறமாக ஒரு ஸ்தானம் கழித்து புள்ளி வைக்கணும். வகுக்கும்போது வலதிலிருந்து இடது பக்கமாக போகணும். பெருக்கும்போது தசம புள்ளியை இடதுபுறத்திலிருந்து வலதுபுறமாக நகர்த்தணும். அதை நீங்கள் மறந்துடவே கூடாது. அப்போது ஒரு இடம், இப்போ நாலு அப்படின்னா நாலு புள்ளி ஜீரோ அப்படின்னு அர்த்தம். அதை நாம் பத்தால் வகுக்கலாம். தசம் புள்ளி நாலில் எங்கே சார் இருக்குது அப்படின்லாம் கேட்கக்கூடாது. தசம் புள்ளி இந்த இடத்துல இருக்குது. இப்போது ஒரு இடம் இடதுபுறமாக நகர்த்தணும். நகர்த்தினா நமக்கு என்ன கிடைக்கும்? நாலுக்கு முன்னாடி தசம் புள்ளி போயிடும். முழு எண் மதிப்பு ஜீரோ. ஸோ ஜீரோ புள்ளி நாலு என்பது தான் சரியான விடை, ஆப்ஷன் மூணு. கேள்வி எண் இருபத்தி ஒன்று, மூணு புள்ளி ஐந்து லிட்டர் அளவுள்ள கரும்புச்சாறானது ஐந்து பேருக்கு சமமாக பங்கிட ஒவ்வொருவருக்கும் கிடைக்கும் கரும்புச்சாற்றின் அளவு. இப்போ மடங்குன்னா பெருக்கணும் இல்லையா, அந்த மாதிரி பங்கு அப்படின்னாவே வகுக்கணும். இப்போ மூணு புள்ளி ஐந்தை ஐந்தால் வகுத்துக்கலாம். இப்போ மேலே இங்கேயும் ஒரே எண்ணால் பெருக்க தேவையில்லை, ஏன்னா வகுக்கக்கூடிய எண் முழு எண்ணாகத்தான் இருக்குது. ஸோ மூணில் எத்தனை அஞ்சு இருக்குன்னா ஒரு அஞ்சு கூட இல்லை, ஜீரோ முறை இருக்குது. ஜீரோ அஞ்சு ஜீரோ கழிச்சிங்கன்னா மூணு, ஒரு இடத்தை இறக்கி எழுதுனா முப்பத்தஞ்சு ஆயிடுது. இப்போ முப்பத்தஞ்சில் எத்தனை அஞ்சு இருக்குது அப்படின்னு பார்த்தா ஏழு அஞ்சு முப்பத்தஞ்சு.
இப்போ ஆன்சர் ஜீரோ புள்ளி ஏழு லிட்டர். ஆப்ஷனில் பாருங்கள், ஜீரோ புள்ளி ஏழு லிட்டரு இல்லை, ஜீரோ புள்ளி ஏழு மில்லி லிட்டர்னு கொடுத்துருக்காங்க. நீங்கள் கவனிக்கணும், ஜீரோ புள்ளி ஏழு மில்லி லிட்டர் கிடையாது, லிட்டர். இப்போ ஜீரோ புள்ளி ஏழு லிட்டரை மில்லி லிட்டராக கன்வெர்ட் பண்ணிங்கன்னா என்ன பண்ணணும்? ஆயிரத்தால் பெருக்கணும். ஆயிரத்தால் பெருக்குனா மூன்று தசமிடங்கள் வலதுபுறமாக நகரணும். ஸோ ஏழ்நூறு மில்லி லிட்டர்னு கிடைக்கும். இப்போ ஜீரோ புள்ளி ஏழு லிட்டர் என்பது ஏழ்நூறு மில்லி லிட்டருக்கு சமம். இப்போ சரியான விடை ஆப்ஷன் மூணு. கேள்வி எண் இருபத்தி இரண்டு, கீழ்கண்டவற்றுள் சரியான கூற்று எது? முதல் ஆப்ஷனில் பாருங்கள், ஜீரோ புள்ளி ஐந்து ஆனது ஒன்று பை ஐந்துக்கு சமம். தவறு, ஒன்று பை ரெண்டுக்கு சமம்னு சொல்லியிருந்தால் கரெக்டாக இருந்திருக்கும். இரண்டாவது ஆப்ஷனில் ஜீரோ புள்ளி ஏழை ஜீரோ புள்ளி ஜீரோ ஏழால் வகுக்கும்போது நமக்கு ஈவு பத்து ஆகும். இது சரிதான். எப்படின்னா ஜீரோ புள்ளி ஏழை ஜீரோ புள்ளி ஜீரோ ஏழால் வகுக்கணும். இப்போ பகுதியில் பாருங்கள், இரண்டு இடம் உங்கள் கழித்து புள்ளி வச்சுருக்கனால மேலேயும் கீழேயும் நூறால் பெருக்கிக்கலாம். பெருக்குனா என்ன கிடைக்கும்? எழுபது பை ஏழுன்னு கிடைக்கும். எழுபது ஏழால் வகுத்தா பத்து. இப்போ இந்த இரண்டாவது கூற்று சரி. மூன்றாவது பாருங்கள், தசம இலக்கங்களின் வலதுபுறம் ஜீரோவை சேர்ப்பதால் அந்த எண்ணின் மதிப்பு மாறுகிறது. அந்த எண்ணின் மதிப்பு என்ன ஆகும்? மாறாது. தசம இலக்கங்கள் இருக்குது. இப்போ ஏழு புள்ளி ரெண்டுன்னு இருக்குன்னா வலதுபுறம் எத்தனை ஜீரோ ஆட் பண்ணாலும் அதனோட மதிப்பு மாறாது. கூற்று எண் நாலு, ஜீரோ புள்ளி ஒன்று என்பது ஒன்று புள்ளி ஜீரோ என்பதும் சமம். தவறு, இது வேறு இது வேறு இல்லையா? இப்போ சரியான கூற்று என்பது ஆப்ஷன் இரண்டு. கேள்வி எண் இருபத்தி மூணு, ஜீரோ புள்ளி ஆறு பெருக்கல் ஜீரோ புள்ளி ஆறு வகுத்தல் ஜீரோ புள்ளி ஆறு. ஒரே கணக்கிலேயே பெருக்கலும் வகுத்தலும் வந்திருக்கு. இப்போ பிட்மாஸ் ரூல்ஸ் படி முதல்ல வகுக்கணும். வகுத்தல் என்பது இதுதான் வகுத்தல். ஒரு எண்ணை அதே எண்ணால் வகுக்க நமக்கு ஒன்றுன்னு கிடைக்கும். ஒரு எண்ணை ஒன்றால் பெருக்க நமக்கு அதே ஆன்சர் தான் கிடைக்கும். ஸோ ஜீரோ புள்ளி ஆறு தான் ஆன்சர், ஆப்ஷன் மூணு. கேள்வி எண் இருபத்தி நாலு, ஆறு கிலோகிராம் ஐந்து கிராமுக்கு சமமானது. இது ரொம்ப முக்கியமான வினா. நிறைய மாணவர்கள் வந்து இந்த இடத்துல தப்பு பண்ணுறாங்க. ஆறு கிலோகிராம் கிராம். இப்போ கிராமுக்கும் கிலோகிராமுக்கும் இடையிலான தொடர்பு என்னன்னு பார்க்கணும். ஆயிரம் கிராம் சேர்ந்தது ஒரு கிலோகிராம். இப்போ இங்கே ஐந்து கிராம்னு சொல்லியிருக்காங்க. ஐந்து கிராமை கிலோகிராமாக மாற்றணும்னா ஆயிரத்தால் வகுக்கணும். ஆயிரத்தால் வகுக்கும்போது நமக்கு ஜீரோ புள்ளி ஜீரோ ஜீரோ ஐந்து கிலோகிராம் அப்படின்னு வரும். இப்போ இங்கே என்ன கொடுத்துருக்காங்க? ஆறு கிலோகிராம். ஆறு கூட்டல் இந்த ஐந்து கிராம் ஆனது ஜீரோ புள்ளி ஜீரோ ஐந்து கிலோகிராமுக்கு சமம். இதை கிலோகிராமாக மாற்றினதுக்கப்புறம் தான் கூட்ட முடியும். இப்போ ஜீரோ புள்ளி ஜீரோ ஜீரோ ஐந்து ரெண்டையும் கூட்டினீங்கன்னா ஆறு புள்ளி ஜீரோ ஜீரோ ஐந்து கிலோகிராம். சரியான விடை ஆப்ஷன் மூணு.
கேள்வி எண் இருபத்தைந்து, ஒரு மீட்டர் சமம் டேஸ். ஆப்ஷனில் பார்த்தீங்கன்னா எல்லாமே கிலோமீட்டரில் இருக்குது. இப்போ மீட்டரை கிலோமீட்டரை நம்ம கன்வெர்ட் பண்ணி எழுதணும். மீட்டர் என்பது கீழின் அலகு, கிலோமீட்டர் என்பது மேலின் அலகு. இப்போ கண்டிப்பாக வகுக்கணும். எவ்வளோ வகுக்கணும் அப்படின்னா ஆயிரம் மீட்டர் சேர்ந்தது ஒரு கிலோமீட்டர். மூணு யூனிட் தள்ளி போகணும். அதனால் ஆயிரத்தால் நம்ம வகுக்கணும். இப்போ ஒரு மீட்டர் அப்படிங்கும்போது இந்த பக்கமும் ஆயிரத்தால் வகுத்துக்கோங்க, இந்த பக்கமும் ஆயிரத்தால் வகுத்துக்கோங்க. இப்போ வகுத்திங்கன்னா ஒன்றுன்னு கிடைக்கும். ஸோ ஒரு மீட்டர் ஈக்குவல் டு ஒன்று பை ஆயிரம் கிலோமீட்டர். பாருங்கள், ஆப்ஷன் ஒன்று. ஆப்ஷனில் வேறு மாதிரி கூட கொடுத்துருக்கலாம். தசம எண் வடிவத்தில் கொடுத்துருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ நமக்கு ஒன்று அப்படிங்கிறது ஒன்று புள்ளி ஜீரோவுக்கு சமம். இப்போ ஆயிரத்தால் வகுக்கும்போது தசம புள்ளி எந்த பக்கமாக போகணும்? இடதுபுறமாக போகணும். எத்தனை இலக்கங்கள்? மூன்று ஜீரோ இருக்கிறதுனால மூன்று இலக்கங்கள் இடதுபுறமாக போகணும். இப்போ ஜீரோ ஜீரோ ஒன்று, ஒரு பிளேஸ் ரெண்டு மூணு பிளேஸ் தள்ளி தசம புள்ளி வச்சுக்கணும். இப்போ ஒன்று பை ஆயிரம் கிலோமீட்டர் அப்படிங்கிறதும் ஜீரோ புள்ளி ஜீரோ ஒன்று கிலோமீட்டர் அப்படிங்கிறதும் ரெண்டு ஒன்று தான். இந்த ரெண்டு ஆன்சரில் எது ஆப்ஷனில் இருக்கோ அது நம்ம சூஸ் பண்ணிக்கலாம். ஒரு மீட்டருக்கு சமமான கிலோமீட்டர் பின்ன வடிவத்தில் எழுதுனா ஒன்று பை ஆயிரம் கிலோமீட்டர். தசம எண் வடிவத்தில் எழுதணும்னா ஜீரோ புள்ளி ஜீரோ ஒன்று கிலோமீட்டர். ஏழாம் வகுப்பு கணக்கு மூன்றாவது பருவத்தில் முதல் பாடம் எண்ணியல். எண்ணியல் பாடத்தை பொறுத்த வரைக்கும் தசம எண்களை முழுதாக்கல், தசம எண்களின் மீதான செயல்பாடுகள், அதாவது தசம எண்களின் கூட்டல், கழித்தல், பெருக்கல், வகுத்தல் தான். இது தெரிஞ்சிருந்தால் போதும். அவ்வளோதான். எண்ணியல் பாடத்தில் கொடுக்கப்பட்டிருந்த இருபத்தைந்து மாதிரி வினாக்களின் விடை விளக்கங்களையும் நம்ம பார்த்துட்டோம். மூன்றாவது பருவத்திலே இரண்டாவது பாடம் சதவீதமும் தனி வட்டியும், அதுதான் இரண்டாவது பாடம். இரண்டாவது பாடத்தின் மாதிரி வினாத்தாளின் விடை விளக்கங்களை பற்றி அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.